கதறும் கரூர், உயரும் உயிரிழப்புகள். சமூக வலைதளத்தில் ட்வீட் கூட போடாமல் விஜய் தலைமறைவு. நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கரூரில் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட இடத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் விஜய் எங்கே என்ற கேள்வி எழுந்துள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அந்த மாவட்ட அமைச்சர்கள், மாவட்ட நிர்வாகத்தினரை முடுக்கிவிடும் நிலையில் விஜயோ சமூக வலைதளங்களில் தனக்காக இறந்தவர்களுக்காக ஒரு ட்வீட் கூட போடாமல் தலைமறைவாக இருந்து வருகிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, ரஜினிகாந்த் உள்ளிட்டோர் கூட தங்களது இரங்கல் செய்திகளை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுவிட்டனர். ஆனால் விஜயோ திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை கூட சந்திக்காமல் சென்றுள்ளது பலருக்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டசபை தேர்தலை கருத்தில் கொண்டு விஜய் கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். அவர் அன்றைய தினம் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் மக்களை சந்தித்தார். அதேபோல் கடந்த இருபதாம் தேதி நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் நாமக்கல், கரூர் ஆகிய மாவட்டங்களில் விஜய் பிரச்சாரம் செய்ய அனுமதி கொடுக்கப்பட்டது. இன்று காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு நாமக்கல் கே எஸ் திரையரங்கம் அருகே பேச அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனால் எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குத்தான் அவர் சென்னை வீட்டிலிருந்தே புறப்பட்டுள்ளார். இந்த நிலையில் காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து மணிக்கு திருச்சி விமான நிலையம் வந்த அவர் மேய்க்கல் நாயக்கன்பட்டியில் காரில் இருந்து பேருந்து மூலம் அவர் நாமக்கல் சென்றார். கிட்டத்தட்ட குறைந்த தூரத்தை அவர் கடக்க பல மணி நேரம் ஆகி மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குத்தான் நாமக்கல் சென்றார். அதுவரை காலை முதலே தொண்டர்களும் ரசிகர்களும் விஜயை பார்க்க கூடியிருந்த நிலையில் விஜய் தாமதமாக வந்திருந்தார். இதனால் பலர் சாப்பிடாமல் காயமடைந்தனர். இதனால் பெண்கள் உட்பட பலர் மயக்கமடைந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அங்கிருந்து அவர் மூன்று நாற்பத்தி ஐந்து மணி போல் கரூர் புறப்பட்டு சென்றார். அங்கும் வழிநெடுகிலும் இருந்த கூட்டத்தை கடந்து செல்லவே அவருக்கு மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணி ஆகிவிட்டது. இந்த நிலையில் நூறு அடி சாலையில் விஜயை பார்க்க ஏராளமானோர் காத்திருந்த நிலையில் அவருடைய அறுபது அடி கொண்ட பஸ் அந்த கூட்டத்தில் புகுந்த போது கடும் நெரிசல் ஏற்பட்டது. இதனால் ஒருவர் மீது ஒருவர் விழுந்தனர். இதில் மூச்சு திணறி இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மோசமான நிலையில் உள்ளவர்கள் கரூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இதனால் கரூரில் எங்கு பார்த்தாலும் அலறல் சப்தங்களும் ஆம்புலன்ஸ்களின் ஹாரன்களும் கேட்டு வருகின்றன. இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: கரூரிலிருந்து வரும் செய்திகள் கவலை அளிக்கின்றன. கூட்ட நெரிசலில் சிக்கி மயக்கமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு தேவையான உடனடி சிகிச்சைகளை அளித்திடும்படி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, மாண்புமிகு அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்களையும் மாவட்ட ஆட்சியரையும் தொடர்பு கொண்டு அறிவுறுத்தியுள்ளேன். அருகிலுள்ள திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களிடமும் போர்க்கால அடிப்படையில் தேவையான உதவியினை செய்து தரும்படி உத்தரவிட்டிருக்கிறேன். அங்கு விரைவில் நிலைமையை சீராக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஏடிஜிபியிடமும் பேசியிருக்கிறேன். பொதுமக்கள் மருத்துவர்களுக்கும் காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இப்படி கரூரே சோகத்தில் இருக்கும் நிலையில் விஜய் எங்கிருக்கிறார் என்பது குறித்து தெரியவில்லை. எப்போதுமே ட்விட்டரில் அரசியல் செய்து வந்த விஜய் தற்போது இந்த துயர சம்பவம் குறித்து ட்வீட் கூட போடவில்லை. விஜய் எங்கே என்பது குறித்து தவெக நிர்வாகிகளிடம் கேட்டபோது அவர் எங்கிருக்கிறார் என தெரியவில்லை என்றனர். மேலும் இந்த கூட்ட நெரிசலுக்கு கரூர் மட்டுமில்லாமல் பக்கத்து மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களும் அந்த இடத்திற்கு வந்ததால் அதிக கூட்டம் ஏற்பட்டு நெரிசல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.